திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று முப்பத்தி எட்டு, அதிகாரம் புகழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் ராமேஸ்வரம் தீவில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து விண் எட்டும் புகழ் பெற்றவர் doctor A P J Abdul Kalam அவர்கள். ஆரம்ப கல்வியை ராமேஸ்வரத்தில் தொடங்கி திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் இளங்கலை பட்டமும் சென்னை எம்ஐடியில் விண்வெளி பொறியியலில் முதுகலை பட்டமும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பாதுகாப்பு துறையில் விஞ்ஞானியாக தனது பணியை தொடங்கினார். அவர் திட்ட இயக்குநராக இருந்து முதன் முதலாக உருவாக்கிய எஸ் எல் வி த்ரீ செயற்கைக்கோள் பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விண்ணிலே ஏவப்பட்டது. ஆனால் அது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்தது. இந்த தோல்வி அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் விரக்தியையும் ஏற்படுத்தியது. மறுநாள் உயர்நிலை விஞ்ஞானிகள் கூட்டத்தில் தோல்விக்கான காரணங்கள் ஆராயப்பட்டன. அதில் பேசிய அப்துல் கலாம் தொழில்நுட்ப காரணங்களை சொல்லி தோல்வியை நியாயப்படுத்த விரும்பவில்லை. திட்ட இயக்குனர் என்ற முறையில் தோல்விக்கு தானே முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றார். ஆனால் அதனால் அவர் பதவி பறிபோகிவிடும் என்று அனைவரும் எண்ணினர். ஆனால் அத்திட்டத்தின் தலைவர் பேராசிரியர் சதீஷ் தவான் அவர்கள் அப்துல் கலாமின் ஆற்றல் மீது முழு நம்பிக்கை கொண்டவர். அவர்கள் எழுந்து கலாம் தொடர்ந்து சுற்றுப்பாதையில் இருப்பார் என்று கூறிவிட்டு கூட்டத்தை முடித்தார். சோதனைகளும் வேதனைகளும் நிறைந்ததே விஞ்ஞானத்துறை என்பதை உணர்ந்த கலாம் தன்னம்பிக்கையுடன் கடினமாக உழைத்து அடுத்த ஒரு வருடத்திற்குள்ளாகவே, அதாவது பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் நாளன்று S L V three rocket மூலம் ரோஹிணி ஒன் என்ற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி நாட்டிற்கு பெருமை சேர்த்தார். நமது தேசிய சரித்திரத்தில் ஒரு முக்கியமான அத்தியாயத்தை மலரச் செய்தார். அன்றைய பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அப்துல் கலாம் அவர்களை நேரில் அழைத்து அவருடைய சாதனையை வெகுவாக பாராட்டி புகழ்ந்தார். அதன் பிறகு பல சாதனைகளை நிகழ்த்திய கலாமுக்கு இந்திய அரசு பத்மபூஷன், பத்ம விபூஷன் மற்றும் பாரத ரத்னா போன்ற உயரிய விருதுகளை வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை இந்திய குடியரசுத் தலைவராக பதவியில் அமர்த்தி இந்தியா அழகு பார்த்தது. அப்துல் கலாமுக்கு புகழ் சேர்க்கும் வண்ணம் தமிழக அரசு சார்பில் அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் பதினைந்தை இளைஞர் எழுச்சி தினம் என்று ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. ஒருவரது மறைவிற்கு பின் எஞ்சி நிற்பது அவருடைய புகழ் மட்டுமே. அத்தகைய புகழை ஒருவர் பெறாமல் வாழ்ந்தால் அது உலகிற்கு பழியாகும் என்பதை வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறா விடின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். புகழ் பெறாமல் வாழ்வது இறப்பு, புகழோடு வாழ்வதே சிறப்பு.